ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையை, அதிகமாக குழப்பிக் கொள்ளாதே. என் மேல் நம்பிக்கை இருக்கிறதானே? என் மேல் நம்பிக்கை இருந்தால் இன்று இரவுக்குள் உன் விருப்பம் நிச்சயமாக நிறைவேறும் தங்கமே. உனக்கு எது நல்லது என்று உன் சாயிக்கு தெரியும். நிச்சயம் உன் வாழ்க்கை உன்னை வந்து அடையும். கலங்கி நிற்காதே. நீ நல்லபடியாக வாழ்வதற்காக நான் போராடி கொண்டிருக்கேன். அமைதி இல்லாமல் இருக்கிறது உன் வாழ்க்கை. திக்கு தெரியாத காட்டில் திணறிக் கொண்டிருக்கிறாய். நீ அமைதியாக வாழ வைக்க, உன்னை அமைதியாக வாழ வைக்க நான் போராடி வருகிறேன். உனக்கு எப்போதும் எல்லாவுமாக நான் இருப்பேன். பயப்படாதே. உன் கண்ணீருக்கான பலனை அடையப் போகிறாய். உன் பொறுமைக்கான பலனை நான் தரப்போகிறேன். உன்னை நாடி வந்தேன், ஒன்றும் நடக்கவில்லை சாயி என்று கவலைப்படாதே. நீ நாடி வரவில்லை, நான் தான் உன்னை வர வைத்தேன். என்னிடம் வர வைத்த உன்னை கண்கலங்க வைப்பேனா பிள்ளையே? உனக்கு உதவிக்கு யாரும் இல்லை என்று நீ நினைத்து மனம் உடைந்து நிர்கதியாக நின்றபோது உன் கரங்களை இறுக பற்றியவன் இந்த சாய். தனியாக இருப்பதாக எண்ணி வருத்தப்படாதே. உன் கூடவே வந்து கொண்டிருக்கிறேன். உன் கூடவே நான் வந்து கொண்டிருக்கிறேன். நீ யாரை தேடி தேடி போனாயோ அவர்கள் யாரும் இனி வரமாட்டார்கள். இந்த கண்ணாமூச்சியை விட்டுவிட்டு உன் கண்ணை திறந்து பார். உண்மையை உனக்கு நான் காட்டுகிறேன். என்னைக்கும் பொய்யை மட்டும் நம்பாதே, உண்மையை மட்டும் நம்பு. என்னை நன்றாக உற்றுப்பார். நான் சொல்வது அனைத்தும் புரியும். உனக்கானது உனக்கு கிடைக்கும் நேரம் வந்துவிட்டது. உன் முயற்சிக்கான பலன் கிடைக்கப் போகிறது. இந்த சாயின் ஆசியோடு நிறைவேறும். நம்பிக்கையோடு இரு. பட்ட அடிகள் எல்லாம் அனுபவமாகட்டும், வழிகள் எல்லாம் வழிகாட்டியாகட்டும். வாழ்க்கையோடு சேர்ந்து வாழ்ந்துதான் பாரேன். உன் முன்னேற்றத்திற்கு யார் வடிவில் எந்த விதத்தில் வந்து உதவலாம் என்று யோசித்து கொண்டிருக்கேன். கவலைப்படாதே. ஏதாவது ஒரு ரூபத்தில் யார் வடிவிலாவது வந்து உன்னை முன்னேற்றி உனக்கு நிம்மதியான வாழ்க்கையை தருவேன். என் மேல் நம்பிக்கை வச்சிடு, நான் இருக்கிறேன் உனக்கு. உனக்கு நீண்ட நாளாக முடியாத காரியம் ஒன்று நிறைவேறப் போகிறது. நான் நடத்தி முடித்து தரப்போகிறேன். அதனால் தான் இன்று இரவுக்குள் உனக்கு விருப்பம் உன் விருப்பம் நிறைவேறும் என்று அடித்து சொன்னேன். சத்திய வாக்கு. ஆனால் ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சிக்கோ, நம் இருவரும் சேர்ந்துதான் அதனை முடிக்கப் போகிறோம். அந்த வேலைக்கான அந்த வேலைக்கான பணியை துவங்க ஆயத்தமாக இரு.
காலம் கனிந்து வந்துவிட்டது. உன்னை தேடி உன் உண்மையான அன்பை புரிந்து உன்னை விட்டு பிரிந்து சென்ற ஒரு நல்ல உறவு தேடி வந்து கொண்டிருக்கிறது. இனி உன் வாழ்க்கையில் மாற்றம்தான் இருக்கும், ஏமாற்றம் என்பது கிடையவே கிடையாது. சிறு வயது முதற்கொண்டே கஷ்டங்களை பார்த்து பார்த்து வளர்ந்து இன்று முன்னேற்றம் தருவாயில் ஏற்படும் தடைகளால் மன தைரியத்தை இழந்து வருகிறார். துவளாதே, உனக்கு துணையாக நான் வருவேன். உன்னை நல்ல நிலையில் அமர்த்தும் வரை நான் தாங்கிக் கொண்டிருப்பேன். இது என் சத்திய வாக்கு. உன்னை கெடுப்பதற்கு பலர் இருந்தாலும் அதே இடத்தில் உனக்காக ஒருவனை நான் நிறுத்துவேன். என் பிள்ளைகளை ஒருபோதும் நிலைகுலைய விட மாட்டேன். உனக்காக எந்த ரூபத்திலும் வந்து ஆயிரம் கரம் கொண்டு காப்பேன். நீ தோற்று போகவில்லை தங்கமே. இது உனக்கான பாடம் மட்டும்தான். நீ இன்னும் நிறைய வெற்றிகளை அடையப் போகிறாய். இதை நினைத்து வருத்தப்படாதே. நிச்சயமாக உன் நிலைமை மாறும். நான் உன்னிடம் இருந்து நீ இழந்ததை திரும்பவும் பெற்றுத் தருவேன் என்று நிச்சயமாக உறுதி கூறுகிறேன். நான் உன்னை தனித்திருக்க விடுவதில்லை. எல்லோரும் நிறைய பேர், அநேக பேர் உன்னை சூழ்ந்திருக்கலாம். ஆனால் நான் மட்டுமே நீ உன்னுள் மறைத்து வைத்த கண்ணீரை பார்த்து விட்டேன். நீ எதை நினைத்து பயம் கொள்கிறாயோ அதனை உனக்கு நிகழவிட மாட்டேன். ஒரு அதிசயத்தை வெகு விரைவில் உனக்காக நான் நிறுத்தப் போகிறேன். நடத்தி காண்பிப்பேன். உனக்கு நல்லது விரைவில் நடக்கத்தான் போகிறது. அதுவும் இன்று இரவுக்குள் நடந்துவிடும். அதை நடத்தி வைக்கத்தான் நான் வந்துள்ளேன். இது உன் தந்தையின் ஆசீர்வாதம். உத்தரவாக எடுத்துக்கொள், அன்பு கட்டளையாக எடுத்துக்கொள், சுப வாக்காக எடுத்துக்கொள், சத்திய வாக்காக எடுத்துக்கொள். இதில் நீ எப்படி வேண்டுமானாலும் எடுத்துக்கொள். ஆனால் இன்று இரவுக்குள் நீ நடக்கப் போவதை பார்த்து வியக்கப் போகிறாய், பிரமிக்கப் போகிறாய். எந்த ஒரு சூழ்நிலையிலும் கவலைப்படாதே. உனக்கு எல்லா சூழல்களிலும் நான் வந்து கொண்டே இருப்பேன். உன் காரியங்கள் அனைத்தும் வெற்றி பெறப் போகிறதே. இன்று காலையில் நீ பிரார்த்திக்கும் போது உன் மனதில் ஒன்றை நினைத்து குழம்பினாய். அது இப்போது எங்கே போனது? அந்த நிகழ்வே நடைபெறாமல் போனது. உன் குழப்பமும் வீணானது. இதுபோல் பல நாட்கள் உன் வாழ்க்கையில் தேவையில்லாத குழப்பத்தை எண்ணி தவிக்கிறாய். கவலைப்படாதே. பயந்து பயந்தால் நடப்பது நடக்காமல் இருந்து விடுமா? ஏன் நடப்பது தவறாக நடக்கும் என்று நீயாக கணக்கு போட்டுக்கொள்கிறாய்? வேண்டாம் தங்கமே. வரும் முன் வீண் கவலை வேண்டாம், குழப்பங்கள் வேண்டாம்.
உனது துயர் தடைக்க உன்னை தேடி நீ இருக்கும் திசையை நோக்கி நான் ஓடி வந்திருக்கிறேன். உன் மனம் குளிரப் போகிறது. என் ஆசீர்வாதங்கள் உனக்கு முழுவதுமாக விரைவில் கிடைக்கப் போகிறது. அன்றைக்கு நீ அழுவாய், நான் கேட்டதையெல்லாம் தந்துவிட்டாயே சாயி என்று மகிழ்ச்சியில் அழுவாய். தற்போது அனுபவித்துக் கொண்டிருக்கும் சூழ்நிலை எனக்கு தெரியாது என்று நினைக்கிறாயா? அந்த சூழ்நிலையை உருவாக்கியதே நான் தான். அதிலிருந்து உன்னை வெளியில் கொண்டு வர எனக்கு நன்றாகவே தெரியும். ஆனால் அதற்கு முன் என் பிள்ளை எதையும் தாங்கும் சக்தியாக இருக்க வேண்டும் என்றுதான் நான் ஆசைப்படுகிறேன். ஆயிரம் பேரிடம் நீ உதவி கேட்டாலும் இறுதியில் உனக்கு உதவப் போவது என்னவோ இந்த சாயி மட்டும்தான். அதனால் என்னை சரணடைந்த நீ வேறு யாரிடமும் உதவி என்று செல்லாதே. நான் இங்கு எதற்கு இருக்கிறேன்? என்னை தேடி வா, நான் இருக்கிறேன், நம்பிக்கையோடு வா. வலிகளை தாங்கி தாங்கியே என் மனது கல்லாகிவிட்டது சாயி. காயமும் இல்லை, வலியும் இல்லை, போலியான சந்தோஷம் மட்டுமே என் வாழ்க்கையா சாயி என்று அழுகிறாய். என்னை கரையேற்றி உண்மையான சந்தோஷத்தை கொடு சாயி என்று புலம்புகிறாய். உன் கர்மத்திலிருந்து விடுபட பிறரின் பசியை போக்கு. உன்னால் முடிந்த அளவு செய், முடிந்தவரை அன்னத்தை தானம் செய். அதன் பலம் உன்னை மட்டுமல்லாமல் உன் வருங்கால சந்ததிகளையும் நிச்சயம் காக்கும். ஒரு சிலர் செய்யும் சில விஷயங்கள் உனக்கு வருத்தத்தை ஏற்படுத்தியது என்றால் அதனை சொல்லி சண்டை போடாமல் விலகி வந்துவிடு. அமைதி நல்லது இப்போதைக்கு. நினைப்பதெல்லாம் நடப்பதில்லை, ஆனால் நடந்துருமோன்னு பயப்படுகிறாய். பயப்படக்கூடாது, பயந்தால் ஆபத்து. உன் பொறுப்பு நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டு போகிறது. அந்த சுமையை எப்படி தாங்கப் போகிறேன் என்ற கவலை உனக்குள்ளது. ஆனால் இதுவரை உனக்கு வந்த பொறுப்புகளை நீ திறம்பட சமாளித்தாய் அல்லவா? அதுபோல் உனக்கு பொறுப்பு கூடும். அதற்கு சக்தி தேவை. நான் தருகிறேன். உன்னோடு நான் இருக்கும் வரை உன்னால் எதையும் செய்து கொடுக்க முடியும். இன்று இரவுக்குள் நல்லது நடக்கும். உன் விருப்பம் ஒன்று நிறைவேறும். ஓம் சாய்ராம்.